எத்தனை அலங்காரம் சித்திரத்தேரினிலே, எத்தனை அலங்காரம் கதிர்வேலனுக்கே. எத்தனை அலங்காரம் சித்திரத்தேரினிலே, எத்தனை அலங்காரம் கதிர்வேலனுக்கே. முத்தமிழ் முருகன் முத்து குமரனுக்கு எத்தனை எத்தனை அலங்காரம். சித்தம் போற்றும் சிவனார் மகனுக்கு எத்தனை எத்தனை அலங்காரம். சித்திரை அலங்காரம் சக்தி மகனுக்கு கோடும் கோடும் அலங்காரம். சிவனுக்கு மந்திரம் சொல்லும் கதிர்வேலாயுத சுவாமிக்கு அலங்காரம். சிவனுக்கு மந்திரம் சொல்லும் கதிர்வேலாயுத சுவாமிக்கு அலங்காரம். எத்தனை அலங்காரம் சித்திரத்தேரினிலே, எத்தனை அலங்காரம் கதிர்வேலனுக்கே. குழந்தை அலங்காரம் கார்த்திகை பெண்களுக்கு தாலாட்டி மகிழும் அலங்காரம். சுப்பிரமணிய சுவாமி அலங்காரம் வள்ளி தெய்வானை அணைக்கும் அலங்காரம். கதிர்வேலன் அலங்காரம் வேல் துணை கொண்டு சூரனை வீழ்த்தும் அலங்காரம். பக்தர்கள் பரவசமாய் பாடியாடி வர எத்தனை எத்தனை அலங்காரம். பக்தர்கள் பரவசமாய் பாடியாடி வர எத்தனை எத்தனை அலங்காரம். எத்தனை அலங்காரம் சித்திரத்தேரினிலே, எத்தனை அலங்காரம் கதிர்வேலனுக்கே. இசையாலே உனை பாட அருள் தாகந்தா, இசையாலே உனை பாட அருள் தாகந்தா. இன்னிசையாக உன் நாமம் நான் பாடவே, இன்னிசையாக உன் நாமம் நான் பாடவே. திருக்கை வேல் கொண்டு வினை தீர்க்கும் வேலா, திருப்புகழ் நான் பாட மகிழ்ந்தா.
தெரியல. அவங்க சொல்லும் போது கொஞ்சம் தெரிஞ்சுது. அதன் பிறகு இங்க வந்த பின்னாடி தான் பார்த்தா நீங்க ஒரு வேர்ல்டு லெவலில் ஒரு ஆட்சி அமைச்சிருக்கும் போது தெரியுது. ஏற்கனவே இப்போ நீங்க ஸ்கூல் காலேஜ் எல்லாம் படிச்சு வந்துருக்கீங்க. ஒரு ஸ்கூல் ப்ளஸ் டூ வந்து படிக்கும்போது ஒரு ஸ்டூடெண்ட்ஸோ இல்லை காலேஜில் ஒரு ஃபங்க்ஷன் வச்சாங்கன்னா ஒரு கிளாஸ்ல ஒரு இருபது முப்பது பேர் வச்சுட்டா கூட முப்பது பேர்னா கூட ஒரு பத்து பேர் தான் வருவாங்க. ஒரு ஃபங்க்ஷன் கெட் டுகெதர் ஃபங்க்ஷன் மாதிரி ஏதோ வைக்கலாம் அப்படின்னு கூப்பிட்டா என்ன பண்ணுவாங்க, எல்லா ஃபேமிலி ப்ரோக்ராமும் அதுலேயும் போயிடுவாங்க. ஆனால் ஒரு பத்து பேர் இருபது பேர் தான் வருவாங்க. இப்போ நீங்க என்னன்னு பார்த்தா எப்படி வந்தீங்க, ஏன் வந்தீங்கலாம் தெரியல. என்ன ஏதாவது மந்திரம் போடுங்கன்னு தெரியல. சிட்டியில நான் இருக்கிறதுல மேக்சிமம் நான் சார் சொல்லும் போது சார் எங்க இருக்காங்க இப்போ பேசுறப்ப ஒவ்வொரு கோயம்புத்தூர் சிட்டியில தான் அதிகமா இருப்பீங்க, மற்ற ஸ்டேட்லாம் கம்மியா இருக்கும் பார்த்தா எல்லா இடத்துல இருந்தும் வந்திருக்கீங்க. அப்படின்னா அந்த டீமோட சிறப்பு என்னங்கிறது எனக்கு இப்பதான் தெரியுது. இதுக்கு முன்னாடி.
இது வரல, அடுத்த கூட்டத்துல முந்நூறு பேர் வரேன்னு சொல்லணும், சொல்ல வைக்கணும்.
உளப்பூர்வமான ஒத்துழைப்பும் என்றும் தொடர வேண்டும் என்று நான் விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். கடந்த ஆண்டு மே மாதம் தென்காசியில் நடைபெற்ற சந்தன விழாவிற்கு பிறகு பேரவையினுடைய அந்த வரலாற்றை பார்த்தீர்கள்.
அதன் பிறகுதான் நம்முடைய பேரவை அமெரிக்கா நாட்டிலே நம்முடைய பேரவையை எடுத்துச் செல்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அமெரிக்காவில் உள்ள புளோரிடா மாநிலத்தினுடைய ஜாக்சன்வில் Tamil மன்றத்தின் சார்பாக நடைபெறுகின்ற Tamil பள்ளியில் மாணவர்களுக்கு ஒரு எழுச்சி உரையாற்றுகின்ற ஒரு வாய்ப்பினை அங்கே உள்ள தமிழர்கள் அளித்தார்கள். அங்கு கருண் என்ற தனி மனிதன் செல்லவில்லை. அங்கு சென்ற கருணனுடைய அடையாளம், அவனுக்கான ஒரு அங்கீகாரம் இந்திய பேனா நண்பர் பேரவை என்ற பேர் இயக்கத்தின் தலைவர் என்ற முறையில்தான். அது கருண் என்ற தனி மனிதனுக்கான வரவேற்போ சிறப்போ அல்ல. இந்திய பேனா நண்பர் பேரவை என்ற பேர் இயக்கத்தினுடைய தலைவர் கருண் அவர்கள் இங்கே வருகிறார் என்றுதான் என்னை அங்கே வரவேற்றார்கள். தொடர்ந்து வாஷிங்டன் நகரத்திலே கிட்டத்தட்ட அறுநூறு பிள்ளைகள் படிக்கின்ற ஒரு Tamil பள்ளியிலே என்னை உரையாற்றுவதற்காக அழைத்திருந்தார். அந்த மாணவர்களோடு கலந்து, அந்த அந்த நிர்வாகத்தினரோடு கலந்து பேசுகின்ற பொழுதும் இங்கே மும்பையிலிருந்து மா கருண் வருகிறார் அல்ல, இந்திய பேனா நண்பர் பேரவையினுடைய தலைவர் கருண் அவர்கள் இங்கே வருகிறார் என்றால் அவர்கள் என்னை அடையாளம் காட்டினார்கள் என்றால் இந்த பேரவை, இந்த இயக்கம், இந்த அமைப்பு, இந்த குடும்பம் எந்த அளவுக்கு தன்னுடைய சிறப்பை, தன்னுடைய வலிமையை, தன்னுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் அது கொண்டிருக்கின்ற தீர்க்கத்தை இந்த உலகுக்கு பறைசாற்றுகின்ற விதமாக அது அமைந்திருக்கிறது என்ற சந்தோஷத்தில் உங்களுக்கும் சரிசமமான பங்கு உண்டு என்பதை நான் இந்த மாமன்றத்திலே பதிவு செய்வதிலே என்னுடைய கடுகளவும் எனக்கு கருத்து வேறுபாடு இல்லை. கோன் உயரும், குடி உயரத்தான் கோன் உயரும். அந்த குடியாக நீங்கள் இந்திய பேனா நண்பர் பேரவையில் இருக்கின்றீர்கள். உங்களுடைய செயல்பாடு, ஈடுபாடு, குடும்பம் சார்ந்த உணர்வு, இவற்றைத்தான் இந்த பேரவையினுடைய வெற்றிக்கான அடித்தளங்களாக நான் பார்க்கின்றேன்.
கடந்த ஆண்டு நடைபெற்ற இரண்டு சம்பவங்கள், இரண்டு பெரு நிகழ்வுகள், பேரவையினுடைய நிகழ்வுகள் என்னுடைய பொது வாழ்க்கை வரலாற்று பக்கத்தினுடைய முக்கியமான ஒரு, எனக்கு ஐயாவுடைய முகவரி கிடைத்தது மும்பையிலே. நான் துவக்க காலத்திலிருந்து இந்த பேரவையினுடைய வளர்ச்சியே முகவரி கிடைத்த உடனே கிடைத்து விடுவது தானே. அதான் நம்முடைய துவக்க நம்ம வளர்ச்சியே தான். எனக்கு நான் மும்பையிலே பேனா தமிழ்வாணன் அவர்களுடைய இந்த நைஜீரியா நிகழ்ச்சிக்கான ஒரு அழைப்புதலில் நமது ஊர் நம்ம தான் ரவி தமிழ்வாணன் அவர்கள். அப்போ அந்த அவருடைய நைஜீரியாவிலே நடைபெறுகின்ற ஒரு நிகழ்ச்சிக்கான அழைப்புதலில் பிஎஸ்ஆர் சில்க் சாரீஸுடைய பெயர் பார்த்தேன். நான் பாம்பேல ஒரு நாள் பார்த்தேன். எனக்கு நம்ம அந்த அந்த இறைவனுடைய அந்த இதை வந்து எனக்கு அந்த பிஎஸ்ஆர் சில்க் சாரீஸை பார்த்த உடனே எனக்கு அது மேல ஒரு கவர்ச்சி உண்டாயிடுச்சு.
கோவையின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இருபத்தி எட்டாவது நட்பு சங்கம திருவிழா கோவையிலே நடப்பது தலைவர் அவர்கள் ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கு முன்பு எங்கள் நிறுவனத்திற்கு வந்தபோது கூறினார்கள். அப்போதே எனக்கு மிகுந்த ஒரு சந்தோஷத்தை கொடுத்தது. நீங்கள் நன்றாக நடத்துங்கள், அதற்குண்டான எங்களால் முடிந்த ஒரு உறுதுணையாக நாங்கள் இருப்போம் என்று சொல்லி அதை நாங்கள் சின்ன ஒரு உதவியை செஞ்சதை ஒரு நீண்ட உரையா அவர் எங்களுக்கு ஒரு பெருமையை ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு. கோவை மண்ணுக்கான அந்த சின்ன இதை கூட அவர் கோவை மண் மாதிரியே அவர் பேசிட்டாரு. மிகுந்த ஒரு நன்றியை நான் அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். திருக்குறள்ல சொன்ன மாதிரிங்க, முகமது முகமது நிற்பது நட்பன்று, நெஞ்சத்து அகமது நிற்பது நட்பு. அந்த மாதிரி பேனா நண்பர்கள் என்பது நமக்கு யாரும் முகம் தெரியாத தலைவர் அவர்கள் எங்களுக்கு முன்னாடி எனக்கு அவர் சொன்ன மாதிரி எனக்கு ரவி தமிழ்வாணன் ஐயா அவர்கள் மூலமா தான் அவர் என்னுடைய பழக்கமே அவருக்கு ஏற்பட்டது. அவர் போன்ல பேசுறப்போ நான் அவருடைய முகம் பார்த்ததில்லை, அவர் என்ன அப்படிங்கிறதே எனக்கு தெரியாது. இருந்தாலும் அவருடைய பேச்சு, அந்த நெஞ்சத்திலிருந்து வந்த அந்த வார்த்தைகள், அந்த மனித நேயம், எல்லா மதங்களும் சம்மதம், எல்லா ஜாதிகளும் சம்மதம் அப்படிங்கிற அந்த மனித நேயமும் அன்பும் தான் அவர்கிட்ட இருந்த அந்த பேச்சு, அந்த வார்த்தைகள் மூலம் எனக்கு கிடைத்த அந்த சந்தோஷத்தின் மூலமா தான் நான் அவருடைய நட்பு வந்து மேலும் இறுகிச்சு. ஏன்னா சந்திப்பு என்பது குறைந்த முறையான சந்திப்பு தான் இருந்தாலுமே அவர் அவருடைய அந்த மனிதநேய பண்பு பண்பும் அன்பும் தான் எங்களை இங்க இங்க வந்து இந்த கூட்டத்திற்கு அழைக்க வைத்தது.
அதனால உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் நம்ம எல்லாரும் ஒரு அன்பு, சகோதரத்துவம், மனித நேயத்தோட நாம இருந்தோம்னு சொன்னா, வன்முறை இல்லாத உலகத்தை நாம படைக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி அமைப்புகள் வந்து தொடர்ந்து சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றா இருந்த மாத்திரம்தான் உலகமே ஒரு அமைதியான உலகமா மாற முடியும். அதுக்கு நம்ம தலைவர் மாதிரி இருக்கிறவங்க முன்னெடுத்து எல்லாரையும் அரவணைச்சு கொண்டு போய் உலகத்தில் இருக்கிற அத்தனை நண்பர்களையும் அரவணைக்கிற மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்தை அவருக்கு இன்னும் இறைவன் கொடுக்கணும்னு சொல்லிட்டு என்னுடைய இந்த சின்ன உரையை முடிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.
கோவை மாநகரின் பெருமை மிகு நம்முடைய அன்பு வேண்டுகோளை ஏற்று இந்த நிகழ்வில் சிறப்பாக கலந்து கொண்டு உரையாற்றிய ஐயா திரு ஜெகதீஷ் ஐயா அவர்களை சிறப்பு செய்ய வேண்டும் தலைவர் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். வரலாற்றில் பல நிகழ்வுகள் நிலையாக நின்றுவிடும். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வைத்தான் நீங்கள் கண்டு கொண்டிருக்கிறீர்கள். கோவை மாநகரின் பட்டுக்களஞ்சியமாகவும் மக்களுக்கு தேவையான ஆடைகளை வழங்குவதில் முன்னணி நிறுவனமாக வழங்கக்கூடிய பி எஸ் ஆர் ஸ்டீல்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளர் இயக்குனர் திரு ஜெகதீஷ் ஐயா அவர்கள். நன்றி, நன்றி, நன்றி. அவருடைய வருகைக்கு நன்றி.
Tamil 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 lucky Guru, Tamil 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 lucky Guru. தாயே முதல் தமிழே, தரணியின் முதல் மொழியே. தாயே முதல் தமிழே, தரணியின் முதல் மொழியே. ஆதி தமிழன் நடந்த தடங்களை ஜோதி தமிழில் அடையாளம் கண்டு உயிர்மை வழி என்னும் எழுத்து மொழி ஆசானை சேர்க்கும் சொதி வெளி வழி. உங்கள் உலகுக்கு ஒரு தந்த Tamil, எங்கள் தாய்க்கு கரு தந்த Tamil, தங்கள் வாழ்வுக்கு திரு தந்த Tamil, உலகில் உள்ள அத்தனை பேரையும் மகிழ்விக்க வரும் Tamil. எங்கள் Tamil மொழி, எங்கள் Tamil மொழி, எங்கள் Tamil மொழி. Tamil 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 lucky Guru, Tamil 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 lucky Guru, Tamil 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 lucky Guru.